என்னுடைய Bigg Boss review video comment செக்ஷன்ல மட்டும் இல்லாம எல்லா பிக் பாஸ் ரிவ்யூ பண்றவங்க, அப்டேட் கொடுக்குறவங்களுடைய கமெண்ட் செக்ஷன், அடுத்தது இந்த பிக் பாஸ் அப்டேட் கொடுக்குறவங்க social media, Twitters, Facebook, Instagram, WhatsApp group, Bigg Boss சம்பந்தமான வாட்ஸ்அப் குரூப்பு, இதுலெல்லாம் ஒரு கமெண்ட் வந்து பொதுவாக வந்து பார்க்க முடியுது. அந்த கமெண்டை போடுற நபர்கள் யார் அப்படின்னா, இந்த வருடம் 2024 பிப்ரவரி, மார்ச் இல்லை ஜனவரியில் யூடியூப் ஆரம்பித்தவங்க, ட்விட்டர் பேஜ் ஆரம்பித்தவங்க, ஃபாலோவர்ஸ் பெருசாக இருக்காது, ஒன்றுமே இருக்காது, ஜீரோவில் இருக்கும். இந்த முகத்துக்கு வந்து அதாவது ப்ரொஃபைல் பிக்சர் எதுவுமே இருக்காது, பேருமே வந்து என்னடா இது பேருன்ற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா வேற யாரையாவது ஃபோட்டோவை போட்டுட்டு பேர்களை வந்து பிரியா அப்படின்ற மாதிரி ஒரு பேரை வச்சு போட்டு அங்கால ஏதாவது ஒரு பேரை போடுறது. இப்படியான என்ன மாதிரி பொதுவான கமெண்ட் அப்படின்னா, Archana வருகையால் முத்துக்கு ஆபத்து, அதாவது முத்துவோட ஓட் பாதிக்குமா. அது ஏன் அப்படின்னா, இவங்க Archana வந்தோடனே Archanaவோட லவ்வர் அருண் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த காதல் பேச்சுக்களை கேட்டுட்டு அப்படியே Archanaவோட மக்கள், Archanaவோட ஃபேன்ஸ் வந்து அருணுக்கு ஓட் போடுவாங்களாம் அப்படின்ற மாதிரி நமக்கு கூட கமெண்ட்ல வந்துருந்துச்சு. அதெல்லாம் பார்க்க எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து Archanaக்கு ஃபேன்ஸ் இருக்கான்னா பெரிய கொஷன் மார்க்கு. ஒரு 500 பேர் இருக்கக்குள்ள இந்த அமெரிக்க ஜனாதிபதி வாழ்க அப்படின்னு ஒரு இது ஒன்று இருக்குல்ல, அது மாதிரி ஒரு 500 பேர்ல ஒரு 50 பேர் இல்லை ஒரு 10 பேரை செட் பண்ணி போட்டு கைதட்டுற கூட்டத்துக்கு ஃபேன்ஸ் எங்கே இருக்கும்? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து Archanaக்குன்னு ரசிகர்கள் இருக்கான்னா இல்லை. சீசன் 7 Archana அவர்கள் வின் பண்ணதே Pradeep அன்னடி என்ற ஒருத்தருடைய பேரை வச்சு, அவர் போட்ட உழைப்பை வச்சு, அந்த உழைப்புல அவர் போட்ட ரோட்ல இந்த அம்மா ஈஸியா நடந்து போச்சு. Pradeep அன்னடியோட பேரு, Pradeepோட இஷ்யூவை வச்சு அவங்க செட் பண்ணிட்டு வந்த பிஆர் டீம் வந்து ஓட்டை வந்து இவங்களுக்கு எடுத்தாங்க. Pradeep என்ற ஒருத்தருக்கு நடந்த துரோகம், Pradeep என்றவருடைய முகம் மக்கள் மனசுல பதிந்திருந்தபடியா இந்த Pradeepுக்கு ரெட் கார்டு கொடுத்த யாருமே வின் பண்ணக்கூடாது என்பதற்காக மக்கள் Archanaக்கு ஓட் போட்டாங்க. அதுதான் உண்மையை தவிர Archanaக்கு ஃபேன்ஸ் இருந்துச்சு, மக்கள் இருந்துச்சு, ஓட் போட்டாங்கன்னா சுத்தமா இல்லை, சத்தியமா இல்லை. இன்னொரு முக்கியமான விடயம், இந்த அம்மா Bigg Boss 7 தமிழுக்கு வரைக்குள்ளேயே இவங்களுக்கு ஃபேன்ஸை விட இவங்களை பிடிக்காதவங்க தான் அதிகம். இவங்க ஏதோ ஒரு சீரியல்ல வில்லி மாதிரி ரோல் பண்ணியிருப்பாங்களாம் அப்படின்ற மாதிரி. அடுத்தது வந்து Pradeep இருக்கைக்குள்ள Pradeepுக்கு ஐஸ் வச்சு அதுக்கப்புறம் அவர் வெளியில போனதுக்கப்புறம் அவரோட இஷ்யூவை வச்சு தான் இவங்களுக்கு மார்க்கெட் கிடைச்சிது. Pradeepுக்கு ரெட் கார்டு கொடுக்காத நபர்கள் விசித்ரா, அப்புறம் வந்து தினேஷ். இந்த 2 பேருக்கும் ஓட்டு இல்லாமல் போனதுக்கு காரணம் அவங்க தான்.
விசித்ரா Pradeep போன அடுத்த வீக்கே மாயாவோட உறவாட ஆரம்பிச்சுட்டாங்க. தினேஷ் வந்து விசித்ரா மட்டும் டார்கெட் பண்ணி கொண்டு வந்தாரு, இந்த புள்ளி கேங்க டார்கெட் பண்ண விட்டுட்டாரு. அதனால மக்கள் அவங்களையும் ஒதுக்கிட்டாங்க. மீதி இருந்த நபர்கள் எல்லாருமே ரெக்கார்ட் கொடுத்தவர்கள். இதுதான் ரீசன் Archana போன சீசன் டைட்டில் வின் பண்ண. அவங்க பிக் பாஸுக்குள்ள வர முதலும் அவங்களுக்கு ஃபேன்ஸ் இல்ல, பிக் பாஸ்லயும் அவங்க ஃபேன்ஸ் வின் பண்ணல, இப்ப சுத்தமா ஃபேன்ஸ் இல்ல. அப்ப இந்த அம்மா உள்ளுக்கு வந்தோடனே இந்த அம்மாவோட ஓட் வந்து அருணுக்கு போகுமா முத்துக்கு ஆபத்தா? கோமாளிகள் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்ப சொல்லி கொண்டிருக்காங்களா அப்படிதான் இருக்கு, கோமாளித்தனமா இருக்கு. முத்துக்கு ஓட்டு அதிகரிக்குமே தவிர குறையாது. இதெல்லாம் பார்த்து நம்ம சிரிச்சிட்டு போய்கிட்டு இருக்கணும். அந்த அம்மாவே படமே இல்லாம வீட்டை இருக்குது, என்ன பண்றது தெரியாம. அதுக்குள்ள அவங்களோட ஃபேன்ஸ் இருக்கா, Archana அர்ச்சனான்றாங்களா. பல பேர் அந்த அவங்க உள்ளுக்குள்ள வந்தோடனே அந்த ராமாவை பார்த்துட்டு டிவி ஆஃப் பண்ணிட்டு போனவங்க தான் பல பேர். ஒரு அருண் என்ற ஒருத்தரை இப்ப மார்க்கெட் ஆகாத பொருளை வந்து நம்ம விற்கிறதுக்கு ஏதாவது சொல்லுவோம் இல்ல, இந்த இதை போட்டா வெள்ளையா வரும், இங்க பாருங்க வெள்ளையா இருக்கிற ஒருத்தனை கொண்டு வந்து இங்க பாருங்க இவர் முதல் இப்படி இருந்தாரு இப்படி இருக்காருன்னு கேவலமா மார்க்கெட்டிங் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ வெளியில அவ்வளோ நெகட்டிவிட்டி இருக்கிற அருணை மக்களுக்கு பிடிக்காத அருணை ப்ரொமோட் பண்றதுக்கு எக்கச்சக்கமா நடக்குது பல ப்ரொமோஷன் ஒர்க். அதுல ஒண்ணுதான் இவங்க உள்ளுக்குள்ள வந்தது பேசினது, அதெல்லாம் மக்கள் கண்டிக்கவே இல்லை. சரிங்களா? பல பேர் அதை பத்தி பேசவே இல்லை. அவ்வளவுதான் அர்ச்சனாவோட இது. சரியா? அவங்களோட சீசன்லயே Pradeep பண்ணனியால தான் அந்த அம்மா வின்னு. இப்ப இவங்க வந்தோன்னா ஓட் மாறுமா? ஒண்ணுமே மாறாது. ஸோ முத்துக்கு வந்து ஓட் அதிகரிக்குமே தவிர ஓட் வந்து குறையாது. சரிங்களா? அடுத்தது இன்னொரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி இந்த Bigg Boss 8 தமிழ்ல மக்கள் வந்து இந்த Bigg Boss 8 தமிழோட வின்னர் யார் அப்படி என்பதை மூணாவது நாலாவது வீக்கே முடிவு பண்ணிட்டாங்க. சரிங்களா? அது முத்துக்குமரன் என்ற பேர் மக்கள் மத்தியில பதிஞ்சிட்டு. பிக் பாஸ் ஷோவை பொறுத்த வரைக்கும் இப்ப மக்கள் வந்து அந்த 90 நாள் 80 நாள் 70 நாள் 60 நாள் எல்லாம் பார்த்து கொண்டு இருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் 5 வீக், அந்த 5 வீக்ல யார் ஸ்கோர் பண்றாங்களோ அவங்களுக்கு மீதி வீக் எல்லாமே அந்த 5 வீக் தான் கணக்கு. ஸோ முத்துக்குமரன் அவர்கள் அந்த கிராண்ட் லான்ச்சில் மக்கள் செல்வன் அழைத்த அந்த தருணத்திலிருந்து அவருடைய பேச்சுக்களும் சரி, அவருடைய உருவமும் சரி, அவருடைய உண்மையும் சரி, அவருடைய அழகான தமிழும் சரி மக்களிடம் சென்றடைஞ்சது. அது அப்படியே அதிகரிச்சிருக்கே தவிர குறையல. சரிங்களா? முத்துக்கு எவ்வளவுக்கு ஓட் வருதுன்னா, முத்துக்குமரன் அவர்களுக்கு ஒரு 10, ஒரு சொல்றேன் உதாரணம் சொல்றேன், 1000 ஓட் வந்துச்சுன்னா ரெண்டாவது இருக்கிற நபருக்கு வந்து ஒரு 400 இல்ல 350 ஓட் தான் வருது. மூணாவது இருக்கிறவங்களுக்கு ஒரு 200 ஓட் தான் வருது. அதுக்கப்புறம் தான் கீழே எல்லாம் ஒரு 180, ஒரு 100, 80 அப்படின்ற மாதிரி. அந்த கீழே இருக்கிற நபர்லாம் அருண் பிரசாத் அப்படின்றவர். ஸோ இதுதான் மேட்டர் மக்களே. சரிங்களா? முத்துவை யாராலையும் அசைக்க முடியாது. முத்துக்குமரனோட நல்ல மனசுக்கும் அவருடைய உழைப்புக்கும் உண்மைக்கும் திறமைக்கும் ஒட்டுமொத்த மக்கள் படையும் முத்துவோட இருக்கு. அது உள்நாட்டிலும் சரி வெளிநாடுகள்லையும் சரி, இந்த Bigg Boss 8 தமிழை மக்கள் பார்ப்பது முத்துக்குமரன் என்ற ஒரே ஒரு நபருக்காகத்தான். சரிங்களா? இந்த Archana இல்ல, 10 Archana வந்தாலும் முத்துவோட ஓட்டிங்க அசைக்க முடியாது. சரிங்களா? இந்த பிஆர் டீம் வந்து இப்ப சில விடயங்களை இப்படி பண்ண காரணம், இதன் மூலம் முத்துவோட ரசிகர்களோட மனநிலையை குழப்புறது, மனநிலையை அவங்க ஓட் போடுறதை தடுக்கிறது, அப்படியான விடயங்களை பண்ணி கொண்டிருக்காங்க. இதெல்லாம் வேலைக்காகாது. சரிங்களா? நம்ம டெலீட் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்போம். இதுதான் வந்து நடக்குது மக்களே. அடுத்தது இன்னொரு முக்கியமான விடயம். ஸோ முத்துக்குமரன் ரசிகர்கள் வந்து இந்த முத்துவோட ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்றதுக்காக அவங்க நல்லவங்கெல்லாம் இல்லை. முக்கியமாக மஞ்சரி, ஜாக்லின் இவங்கெல்லாம் முத்துவை எப்படா முதுகுல குத்தலாம் அப்படின்னு பார்த்து கொண்டிருக்காங்க. ஸோ ஒருத்தங்க முத்துவோட இவங்கெல்லாம் இருக்க காரணம் என்னன்னா முத்துவோட ஓட்டுக்காக மட்டுமே தவிர முத்துக்குமரனோட குணத்துக்கோ முத்துக்குமரனோட நட்புக்கோ இல்லை. சரிங்களா? முத்துவோட உண்மையா அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பாசமா இருந்த ஒரே ஒரு நபர் சாச்சனா அவர்கள். அவங்க வெளியில போயிட்டாங்க. அவங்களுக்கு அப்புறம் யாருமே அங்க உண்மையா இல்லை. இப்ப பழகுற நபர்கள் கூட முத்துவோட ஓட்டுக்கு முத்துவோட மக்கள் படைக்கு மட்டும்தான் பழகுறாங்க. சரிங்களா? அது மஞ்சரி பண்ண கேவலமான செயல் மூலம் நமக்கு அவங்களோட முகத்தை கிழிக்கப்பட்டது. ஸோ அதனால யாருக்கும் சப்போர்ட் பண்ணாதீங்க, முத்துக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. முத்துக்குமரனுக்கு மட்டும் உங்களுடைய ஓட்டை வந்து போடுங்க. சரிங்களா? அடுத்தது முத்துக்குமரன் அவர்களை பற்றி யார் நல்ல மாதிரி பேசினாலும் அவங்கள வளர்த்து விடுங்க. அதே நேரத்தில் முத்துவை பற்றி பொய் சொல்ற நபர்களோட வீடியோக்களோ மெமிகளோ எதையும் பார்க்காதீங்க, பிளாக் பண்ணிடுங்க, இக்னோர் பண்ணிடுங்க. சரிங்களா மகளே? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.